ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்னென்ன பிளான்ட் எல்லாம் LULU mall-ல் flower festival-ல் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு அடீனியம் வாங்கினேன். இது வந்து நமக்கு வந்து மெரூன் கலரில் வரும். ஸோ ரெண்டு செடி வாங்கினேன். ஏன்னா ஒன்று சப்போஸ் பட்டு போச்சுன்னா இன்னொன்று தேத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு உள்ளதில் தான் ரெண்டு பிளான்ட் வாங்கினேன். இது வந்து ஒரு பிளான்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு வாங்கினேன். ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து அடீனியம் பிளான்ட் இருக்குது. ஆனால் என்ன கலர் பூ பூக்குது அப்படின்னு தெரியலை. ஸோ இனி அது பூத்தா தான் என்ன கலர்னு தெரியும். பார்த்திங்களா, நம்ம செடி கொஞ்சம் செழிப்பாக வளர ஆரம்பிச்சுட்டு மொட்டும் வந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து சீட்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சீட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு தான் இதில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒரு மூணு மூணு கடையிலேருந்து வாங்கியிருந்தேன், மூணு டைப்பான சீட்ஸு. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கவரில் இருக்கக்கூடிய சீடை பார்க்கலாம். நான் வந்து இந்த சீடு வந்து எதிர்பார்க்காம நான் தேடிட்டு இருந்த சீடு வேறு, அந்த மாதிரி தான் வாங்கினேன். ஒரு நீல கத்திரிக்காய் தான் வாங்கியிருந்தேன். அது வளர்ந்துனாங்க நமக்கு வந்து கருநீல கலரில் இருக்கும். ஸோ அது ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸ். அப்புறமா நமக்கு வந்து இது நெய் மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். அது ஒரு பாக்கெட் சீடு வாங்கியிருந்தேன். இதுவும் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். ஸோ இது அல்லாமல் ஒரு இடத்துல வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இந்த சீட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த பக்கம் போகாமல் அந்த சீடை தேடி போன இடத்துல தான் இதுக்கு அதை காணாமல் இந்த சீடை நான் வாங்கிட்டேன். பின்ன ஒரு ஃபோர் டைப்பான சீட்ஸ் தான் வாங்கினேன். இதில் வந்து காலிஃப்ளவர் வாங்கினேன். இதுவும் ஃபார்ட்டி ருபீஸ் தான். அப்புறமா எங்கே போனாலும் தக்காளி சீடு வந்து வாங்காமல் இருக்கிறதே இல்லை. ஸோ இந்த சீடும் வாங்கியிருந்தேன். இதெல்லாமே ஃபார்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா இது வந்து டாலியாவோட அந்த கிழங்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நல்ல இந்த பெரினியல் டைப் வாங்குங்க வாங்க நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அதை வச்சா தான் வரோம். நமக்கு வந்து ஒரு வாட்டி பட்டு போனாலும் திருப்பி இந்த கிழங்கு மூலமாக திரும்பவும் வந்துட்டுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தேன். இது தனியாட்டு ஒரு சி கிழங்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி இருந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு பாக்கெட்டில் வந்து மல்டி கலரில் இருக்கும், நிறைய கலர்ஸில் உள்ள பல்பு தான் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா நான் சொன்னேன்ல ஏன் அந்த ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன்னு. இந்த டுவெண்ட்டி ருபீஸ் சீட்ஸும் கொஞ்சம் இருந்துச்சு. இதுலேயுமே டாலியாவோட சீடு இருந்துச்சு. டுவெண்ட்டி ருபீஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே ஒரு சீடு நான் வாங்கிக்கிட்டேன். ஸோ இந்த நடலை வாங்கியாச்சு. அப்புறமா இது வந்து ப்ரோக்கோலி. ப்ரோக்கோலி எப்படி வருதுன்னு தெரியலை. ஏன்னா காலிஃப்ளவருமே முட்டைக்கோசுமே சீடு முளைக்க போட்டு வரல. ஆனால் ப்ரோக்கோலி வருமானு டவுட்டு தான். ஸோ இருந்தாலும் வாங்கிக்கிட்டேன். அப்புறமா லோட்டஸ் சீடு, இதுவும் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதில் வந்து ரெண்டு சீடு இருந்துச்சு. இதுவும் வாங்கியாச்சு. இது நடும்போது எந்த மாதிரி நட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வீடியோ பார்க்கலாம். அப்புறமா நமக்கு வந்து கொத்தமல்லி சீடு. நம்ம கடையில் வாங்கக்கூடிய மல்லி வந்து சில மல்லி வந்து அவிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அது முளைக்காது. அதனால தான் கொஞ்சம் பச்சை மல்லி சீடு வாங்கினேன். ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். ஸோ இனி நம்ம வீட்டில் வாங்குகிற மல்லியும் முளைக்குதா அப்படின்ட்டு ஒருக்கா செக் பண்ணி பார்க்கணும். அப்புறமா இது வந்து கோழி அவரைக்காய் இருக்குல்ல, அதுதான் வாங்கியிருந்தேன். இது வந்து க்ரீன் கலரில் ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அப்புறமா இது வந்து ரெட் கலர், நான் வேறு ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினேன். கரெக்டாக பார்க்கல, டக்குன்னு இது வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கையில் கிடச்ச சீடெல்லாம் எடுத்தேன். இது வந்து வயலட் கலரில் உள்ள கோழி அவரைக்காய். அப்புறமா கார்ன், கார்னில் வந்து நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய இந்த கார்ன் தான் கிடச்சிச்சு. இப்போல்லாம் ரெட் கலரில் எல்லாமே இறங்கியிருக்குல்ல, அதெல்லாம் தேடி பார்த்தேன், அந்த சீடு கிடைக்கல. ஸோ இது வாங்கிட்டேன். அப்புறமா பால்சமில் இதுவும் மல்டி கலர்னு போட்டிருந்தாங்க. ஸோ பால்சம்லாம் வாங்க மாட்டோம், இருந்தாலும் சரி டுவெண்ட்டி ருபீஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இவ்வளோ சீடு நம்ம வாங்கியிருக்கோம். இனி இதெல்லாம் நடும்போது எந்த மாதிரி நட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you friends. என்னோட அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.